அவங்களை கூப்பிட்டுடலாம். ஸோ இப்போ ஒரு சில வார்த்தைகள் நம்ம கெஸ்ட் கிட்டையும் கேட்டுடலாம். அந்த மைக் அப்படியே கொடுத்தீங்கன்னா.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. Because health is wealth அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்ரிடே ஏதாவது ஒரு physical activity, either walking, running or some other.
தொடர்ந்து தொடர்ந்து இது ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற ஒரு மாரத்தான் போட்டி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு மனிதனுக்கு என்ன தேவை என்று சொன்னால், நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் நடைபயணம் என்பது மிக முக்கியம். அந்த வகையிலே நம்முடைய பார்வதி மருத்துவமனையுடைய உரிமையாளர் முத்துக்குமார் அவர்கள் இந்த எம்ஐடி கிரவுண்டில் அழகாக பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது. Welcome all all you, thank you for the hospitals owners and workers. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்கிறேன். அதனால் இந்த மாரத்தான் போட்டியை தொடக்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஒவ்வொரு ஆண்டும் அவர் செய்து கொண்ட ஒரு பணி. அந்த பணி இந்த பகுதியில் எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை சேர்க்கின்ற வகையில்.
சூரியனை விட நீங்களா பிரைட்டாக இருக்கீங்க because all in yellow, looking so lovely. எனக்கு ரொம்ப சந்தோஷம். I'm really happy to be here. Thank you to the chairman and the Parvathi Group of Hospitals. I believe this is the fifth year that this is happening. That's awesome, guys. Big round of applause for all of you. I love walking. It's my stress buster in life. So I'm really glad that there's such a big turnout. And uh,
இல்லாத உணர்விது இதயத்தில் உண்டான கனவிது பலித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயோ? மூடாமல் மூடி மறைந்தது, தானாக பூத்து மறைந்தது, தேடாமல் தேடி கிடைத்தது எங்க? பார்ப்பாங்க குட்டை குட்டை கவுன போட்டு குறுக்க மறுக்க பார்ப்பாங்க. சேலை பிளவுஸ் சின்ன கவுன ட்ரெஸ்ல ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலைய அலைய ஆம்பளை புத்தி உமி சொல்றியா?
Big round of applause for this wonderful moment. And next, uh, Vasanthakumar, M D of Parvati Hospital, Vasanthakumari ma'am is going to felicitate our M L A E. Karunanidhi sir.
Special thanks to Karunanidhi sir and Thiru K Balachander I A S அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. And Srinivasan sir, Ravichandran sir, Vetri sir, Muthu sir, Vasanthakumar ma'am எல்லா
இருங்கப்பா இருங்கப்பா, ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க ஃபிளாக் ஆஃப் பண்ணிடுவாங்க.
Five, four, three, two, one.
ஸோ எல்லாருமே வந்து பொறுமையா நடக்கலாம், யாருமே ஓட வேணாம். அங்கிள் ஜாகிங் வேணாம்.
அண்ட் போஸ்ட் ட்ராமா, அதாவது அடிபட்டு திரும்பி மீண்டும் ரைஸ் அகைன் அப்படின்னு இருக்காரு. இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாற்பது கோடி கொடுத்துருக்காரு. ரொம்ப சோ மச் எம்எல்ஏவே கவர்ந்த ஒரு கமிஷனர். உங்களுக்கும் எங்களது நன்றி சார். அண்டு இந்த கிரவுண்டு வந்து சார் சொன்ன மாதிரி ரவிச்சந்திரன் சார் ஒவ்வொரு வருஷமும் நமக்காக கொடுத்துட்ருக்காரு. Thank you sir. And இந்த கிரவுண்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்குது. அவங்க கிரிக்கெட் மேட்சை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, அவங்க ஹேண்ட்பால் ப்ரோக்ராமே ட்ரைனிங்கே போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இவ்வளவும் நம்ம மக்களுக்கு.